ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலைல போய் குழம்பு வைக்கிறதுக்காக மீன் வாங்கிட்டு வந்தேன். இது என்மோர் மீன் சொன்னாங்க. அந்த மீனை போட்டு குழம்பு வைக்கலான்னு நல்லா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு கொதிக்க விட்டேன். மாங்காய் போட்டேன், முருங்கைக்காய் ஒன்று போட்டேன். போட்டு நல்லா குழம்பு கொதிச்சு வந்துடுச்சு. அப்படியே மீனை தூக்கி உள்ளே போட்டுட்டு அப்படியே எடுத்து வைக்கலான்னு மண்டை போட்டு வாழை போட்டு குழம்பு வச்சேன். குழம்பு வச்சுட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரில. வேக வேகமாக வச்சேன் நான் இன்றைக்கி. வேலை வேறு அதிகமாக இன்றைக்கி, அதனால் பறக்க பறக்க வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு தெரில. குழம்பு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் மறந்துடாமல். சட்டி வேறு சின்னதாக போச்சு, அதனால் மீன் கொள்ள மாட்டேது. வாங்கினது 1 கிலோ. 1 கிலோன்னு பார்த்தீங்கன்னா என் ஊர் காசுக்கு இந்தியா காசுக்கு 200 வந்துச்சு. இங்கே உள்ள காசுக்கு 200 250 ரூபா வந்துடுச்சு. இங்கே உள்ள காசுக்கு 12 ரியால் வந்துச்சு. சரி, வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து வெளில போய் தண்ணி விடணும். அந்த வேலையை அடுத்த வேலையை பார்க்கணும். அப்படியே குளிக்கணும். ஏகப்பட்ட வேலை இருக்குது ஃப்ரெண்டு. இந்த வேலையை முடிச்சுட்டு அந்த வேலையை பார்க்கணும். அந்த வேலையை பண்ணி இந்த வேலையை போட்டு கிண்டி எடுத்துட வேண்டியதான் இருக்குது. மீனை கிண்டாமல் தான் விடணும். சரி, நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். கொதிச்சு வந்தோன்னா இறக்கி குழம்பு வச்சிட வேண்டியதான். பிடிச்சிருந்தா லைக்கை போடுங்க. ஓகே, பாய்.
வணக்கம் தமிழ் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.